வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். அலட்சியம் செய்யாமல் கேள். ஏனென்றால் நீ ஒவ்வொரு முறை என்னை அலட்சியம் செய்யும் பொழுதும் நாம் எதற்காக இவர்களை தேடி வர வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்குள் நீ கொடுத்து விடாதே. என் பிள்ளையே, தெய்வமாகிய எனக்கு கடமைகள் ஆயிரம், வேலைகள் ஆயிரம். எல்லா பிள்ளைகளையும் காக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அப்படி இருக்கும் பொழுது அத்தனை வேலைகளுக்கு நடுவிலும் உன்னை தேடி வந்து உனக்கு சில வார்த்தைகளை நான் சொல்கிறேன் என்றால் அதை எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி என்னவென்று செவி கொடுத்து கேட்பதில் உனக்கு என்ன கஷ்டம்? என் குழந்தையே, கஷ்டமாகவே இருக்கிறது என்றே வைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நீ நேரத்தை வீணடித்ததே கிடையாதா? எவ்வளவு நேரத்தை இந்த வாழ்க்கையில் வீணடித்து எவ்வளவு சோதனைகளை இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று உனக்கு புரியாதா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை என்னவென்று உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இந்த கந்தன் உன் முன்னால் இன்று உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்தி தர நினைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அங்கும் இங்குமாக உன் மனதை அலைபாய விட்டு கொண்டிருப்பதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனது அலைபாய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, நீ உன்னை போல வாழ நினைக்காமல் மற்றவர்கள் போல வாழ நினைக்கின்றாய். அவர்களிடத்தில் அது இருக்கின்றது, இது இருக்கின்றது, அவர்கள் இரண்டு மாடி வீடு கட்டி இருக்கின்றார்கள், அவர்களிடம் வண்டி இருக்கின்றது, நாமும் அதை பெற வேண்டும் என்பதற்காக ஓடி ஓடி உழைக்கின்றாய். உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும், உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும், எதை நினைத்து நீ வாழ வேண்டும் என்பதில் எல்லாம் உனக்கு சிந்தனைகள் இல்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்குள் இருந்து உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த கந்தன் தேடி வருகின்ற நேரம் உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு கொடுக்க வேண்டிய காலம் இது. கந்தனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன தேவை என்று. அப்பனுக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எது நடந்தால் சந்தோஷம் நிலைக்கும் என்று. நீ எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகிறாய் என்பதற்காக உனக்கு அதனை அப்படியே கொடுத்து விட முடியுமா? அதை கொடுத்தால் அப்பன் நான் இருப்பதில் எந்த பலனும் இல்லை. இது கிடைத்தால் அது உனக்கு நல்லதில்லை என்று தெரிந்த பிறகும் அதை நான் செய்ய ஒரு பொழுதும் துணிய மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதனை அறிந்து தெரிந்துதான் அதை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எதை செய்தாலும் அதை நீ சரியாக உணர வேண்டிய காலம். அப்பனின் அருளோடு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்க வேண்டிய நேரம். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. உன்னை தேடி அப்பன் வருகிறேன் என்பதனை நினைத்து சந்தோஷப்படு. திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வர ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளையே, உன் மனது இப்பொழுது எப்படி தவியாய் தவிக்கிறது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விடுமோ என்ற ஒரு பயம் உனக்குள் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய நடவடிக்கைகள் உனக்குள் பல குழப்பங்களை உருவாக்குகிறது. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒரு நிலை வரும் பொழுது கூட உனக்கு கை கொடுக்க நினைக்காமல் தன்னுடைய சுயநலம் ஒன்றே முக்கியம் என்று நினைத்து இவர்கள் வெளியில் செல்கிறார்களே, அப்படியானால் இவர்களுக்கு நம் மீது எந்த அன்பும் இல்லை என்றால் இவர்கள் வேறு யாரையாவது நேசிக்கிறார்களா, வேறு யார் மீதாவது இவர்கள் அன்பு செலுத்துகிறார்களா என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகிறதல்லவா? இப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாம் உனக்குள் வருகிறதல்லவா? அப்படி வரும்பொழுது என் பிள்ளை, நீ ஒருபோதும் கலங்காதே. உண்மை என்னவென்று வெட்ட வெளிச்சமாக்கத்தானே கந்தன் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுள் இருக்கின்ற உண்மைகளை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டத்தானே அப்பன் வந்திருக்கின்றேன். சூழ்ந்து வருகின்ற சூழ்நிலைகள் எதுவாயினும், உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாயினும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம். அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அதை நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி தந்திடுவேன். கந்தனின் நாமத்தை உச்சரிக்கின்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயம் திடீரென்று நடக்கும். நடக்கின்ற அந்த அதிசயம் உன் மீது உண்மையான அன்பு கொண்ட உறவா இது, அல்லது வேண்டும் என்றே நடிக்கிறார்களா, வேறு எங்கும் இவர்களின் மனது அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றதா, தவறான பாதையில் இவர்கள் சென்று விட்டார்களா என்பதில் எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்திவிடும். இவர்கள் செல்கின்ற இடத்தையும் பேசுகின்ற மனிதர்களையும் உனக்கு நான் காண்பித்து கொடுப்பேன். என் பிள்ளையே, யாரையும் சந்தேகிக்காமல் நாம் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தாலே சந்தேகம் என்ற வார்த்தைக்கே அங்கு இடம் இருக்காது. தந்தால் என்ன, தரவில்லை என்றால் என்ன, எதிர்பார்த்தால் தானே கஷ்டம் என்று சொல்லி நீ ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து செல்லும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக தந்துவிடும். உனக்கான அதிசயங்களை உறுதியாக தந்துவிடும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம் இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மிகப்பெரிய அளவிலான சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருந்து உன்னை நிச்சயமாக வழிநடத்துகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனையும் நீ கண்டுகொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் இனி உன்னை உண்மை நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். நீ விரும்பிய அத்தனை சந்தோஷங்களிலும் நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும். நல்லது வேண்டும் என்று நீ எண்ணினால் மட்டும் போதாது. பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதற்கு நீ நிச்சயமாக வழி கொடுக்க வேண்டும். உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அப்பன் என்னை நோக்கியதாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று கந்தன் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறேன். இவர்கள் உண்மையாகவே என்ன யோசிக்கிறார்கள், எதை பற்றி சிந்திக்கிறார்கள் என்று அப்பன் உனக்கு நான் தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றேன். கந்தன் இருந்து உன்னுடைய மாற்றங்களை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுது அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். எல்லையற்ற சந்தோஷத்தை என் பிள்ளை காண வேண்டிய நேரம் அல்லவா? எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உன்னை நீ தயார்படுத்த வேண்டிய நேரம் அல்லவா? இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை தனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக பெற வேண்டிய நேரம். யாரும் உன்னை எளிதில் எடை போட்டுவிட முடியாதபடிக்கு எப்பொழுதுமே எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய கவனம் தெளிவாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் கந்தனின் அருள் உனக்கு கிடைக்க வேண்டும். அப்பன் இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் இருந்து உன் வெற்றியில் என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உன்னை காயப்படுத்தாதபடிக்கு அப்பன் உன்னை காத்து நிற்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியபடி வெற்றியை நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனை எண்ணி வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுக்கும். அந்த நேரம் நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும்.
எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வாழ வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டிய பக்குவமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம், உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது அத்தனையிலும் உனக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சி, உனக்குள்ளிருந்து தீர்கின்ற குழப்பம் என்று அத்தனைக்கும் நான் பொறுப்பாவேன். கந்தன் உன்னுடைய வெற்றிகளை எப்பொழுதும் உனதே உனதாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி ஒரு நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். கந்தனின் நாமத்தை உறக்கச் சொல். கந்த சஷ்டி கவசத்தை உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய். நிச்சயமாக நல்லது நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.